T N P S C group four Tamil Ettuthokai நூல்கள் பற்றி பார்க்கலாம். நூல், அதனுடைய அடி எல்லை, தொகுத்தவர், தொகுப்பித்தவர், பாடல்களின் எண்ணிக்கையை பற்றி பார்க்கலாம். எட்டு தொகை நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. இப்போ ஃபஸ்ட்டு நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நற்றிணை. அதனுடைய அடியெல்லை பார்த்தீங்கன்னா ஒன்பது டு பன்னிரெண்டு. தொகுத்தவர் வந்து தெரியலை. தொகுப்பித்தவர் வந்து பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. பாடல்களின் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா நானூற்றி ஒன்று. அடுத்தது குறுந்தொகை. குறுந்தொகையின் அடியலை நாலு டு எட்டு. தொகுத்தவர் வந்து பூரிக்கோ. தொகுப்பித்தவர் வந்து பெயர் தெரியல. பாடல்களின் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா இதுவும் நானூற்றி ஒன்று தான். இது கடவுள் வாழ்த்து நீங்களாக வந்து நானூறு, கடவுள் வாழ்த்து சேர்த்து அந்த ஒன்று சேர்த்து நானூற்றி ஒன்று. அடுத்து பார்த்திங்கன்னா ஐங்குறுநூறு. அடியலை பார்த்திங்கன்னா மூணு டு ஆறு. தொகுத்தவர் வந்து கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் வந்து யானை கட்சை மாந்தரல் ஜேரல் இரும்பறை. பாடல்களின் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா ஐநூற்றி ஒன்று. அடுத்து பதிற்று பத்து. அதனுடைய அடியலை பார்த்திங்கன்னா எட்டு டு ஐம்பத்தி ஏழு. தொகுத்தவர் தெரியல, தொகுப்பித்தவரும் தெரியலை. பாடல்களின் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா நூறு கிடைத்ததுன்னு சொல்லியிருக்காங்க, எண்பதுன்னு கொடுத்துருக்காங்க. மொத்தம் நூறு, கிடைச்சது வந்து எண்பது தான். அடுத்த பாடல் வந்து பரிபாடல். இதனுடைய அடியலை பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி டு நானூறு. தொகுத்தவர் வந்து தெரியலை, தொகுப்பித்தவர் பெயரும் தெரியலை. எழுபது வந்து க மொத்தம் பாடல்கள் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா எழுபது, கிடைச்சது வந்து இருபத்தி ரெண்டு பரிபாடலில். அடுத்தது வந்து கலித்தொகை. அதனுடைய அடியலை பார்த்திங்கன்னா பதினொன்று டு எண்பது. தொகுத்தவர் பார்த்திங்கன்னா நல்லந்துவனார். தொகுப்பித்தவர் பெயர் வந்து தெரியலை. பாடல்களின் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தொம்போது ப்ளஸ் ஒன்று, மொத்தம் நூற்றி ஐம்பது. அகநானூறு அடுத்த பாடல். அதனுடைய அடியலை பார்த்திங்கன்னா பதிமூணு டு முப்பத்தி ஒன்று. தொகுத்தவர் வந்து உத்திர சன்மனார், உருத்திர சன்மனார். தொகுப்பித்தவர் பார்த்திங்கன்னா பாண்டியன் உக்கிர பெருவழுதி. பாடல்களின் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா நானூறு ப்ளஸ் ஒன்று நானூற்றி ஒன்று. அடுத்த பாடல் பார்த்திங்கன்னா புறநானூறு. அதனுடைய அடியலை பார்த்திங்கன்னா எட்டு டு ஐம்பத்தி ஏழு. தொகுத்தவர் தெரியல, தொகுப்பித்தவரும் தெரியல. பாடல்களின் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா நானூறு ப்ளஸ் ஒன்று நானூற்றி ஒன்று. Thank you.